வணக்கம் மக்களே. காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சி காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்துட்டோம். ஸோ இப்போ எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டில் வேஃபல் மேக்கர்ஸ் இருக்குது, அண்டு ஓகே பிஸ்கெட்ஸு, இது வந்து இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியல்ஸு, நிறையா சீரியல்ஸ் இருக்குது, அண்ட் பேகிள்ஸ் அண்ட் பிரெட்ஸு, அது பார்த்தீங்கன்னா கேர்ட்ஸு, அப்புறம் ஜூஸ். அதுதான் குயிக் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இங்கே இருக்க ஏரியா கொஞ்சம் குட்டியான ஏரியா தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. இப்போ என்னோடய பையனே இங்கே வேஃபல் பண்ணிகிட்ருக்கான். நல்லா இருக்குது பிரேக்ஃபாஸ்ட்டு. அமெரிக்கன் பிரேக்ஃபாஸ்ட் தான், but it's fine, it's good. Biscuit gravy தான் ரொம்ப ரொம்ப இது.
இது போக பேன் கேக்கு, ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஸோ இந்த ஹோட்டல்லேயே ஜிம்மு இருக்குது. ஆனால் நமக்கும் ஜிம்முக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. ஸோ கிளம்பிட்டோம் காலையிலேயே. ஆனால் வந்து என்னன்னா, நாங்கள் கிளம்ப நேரம் மழை. இன்னைக்கு ஃபுல்லாகவே மழை போட்டிருக்குது. இந்த மழையில போய் எப்படி போய் கயாக்கிங் பண்ண போகிறோன்னு தெரில. எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
Turn right onto U S two West, U S forty-one South.
பார்க்கலாம் மழை எப்படி பெஞ்சிருக்குன்னு. பெஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து தூறல் போட்டுகிட்டே இருக்குது. நேரம் ஆக ஆக அப்படியே நல்ல பெரிய மழையாக பெய்யும்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப நேரம் தூறல்லையும் எவ்வளோ நேரம் தான் நிற்க முடியும்? டோர் தான் தெரியுமா எப்படி இருக்கு, எப்படி பெய்யுது, பெஞ்சிட்டே இருக்குது. ஓகே, let's go. அங்கே போய் பார்த்துட்டு அப்புறமே வா முடிவு பண்ணிக்கலாம் என்ன பண்ணலான்னு.
In one thousand feet, sharp left onto U S.
மழை இங்கே வெளுத்து கட்டிட்டு இருக்குது இந்த இடத்துலலாம். போக போக மழையாக தான் இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு பிக்சர்ஸ் ராக்கு பட்டு பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு. இந்த மழையோட தான் இன்னைக்கு நாங்கள் சுத்த போகிறோம்.
கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் போக போக மழையோட தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ரோடும் நல்லா இருந்தது. இதில் டிரைவிங் பண்ணுறதே கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிதுங்க. ஏன்னா ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா பசுமையாக நல்லா ஒரு இதமாக இருந்தது. டிராஃபிக்கும் கிடையாது. கடைசியாக நாங்கள் ஜிபிஎஸ் போட்ட அட்ரஸ் வந்து சேர்ந்துட்டாங்க.
வந்து செக்இன் பண்ணணும்னு போட்டிருக்குது. நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஆனால் ஒரு ஈ காக்கா இல்லை இங்கே. ஃபுல்லாக பூச்சி இருக்குது, ஃபுல் பூச்சி. ஓகே, இங்கே யாருமே இல்லை. ஆனால் இங்கே தான் செக்இன் பண்ணணும் போட்டிருக்குது. Hi, good morning. Yeah, I mean, no, we had a uh, we booked it today for a kayaking.
Okay.
Um, it, it, this was address showing for a check-in. I don't know.
Yep, I can get you checked in at the trailer right here.
Ah, okay.
காமெடினா தப்பான இடத்துக்கு மேப் போட்டு வந்துட்டாங்க. இது வந்து ரிவரில் வந்து கயாக்கிங் போகிறதான். ஆக்சுவலாக நாங்கள் வந்து லேக் சுப்பீரியரில் தான் கயாக்கிங் போகிறதுக்காக புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அட்ரஸை திருப்பி அவங்ககிட்ட வாங்கிட்டு இங்கேருந்து திருப்பி கிளம்புறோம் அந்த அட்ரஸுக்கு. Let's go. நாங்கள் வந்து இந்த லேக் சுப்பீரியருக்குள்ளே தான் கயாக்கிங் பண்ண வந்திருக்கோம். இங்கேருந்து பார்க்கும்போது வியூ வந்து பயங்கர அட்டகாசமாக இருக்குது. எல்லா வியூவுமே ரோடு ரோட்டுக்கு நடுவில் மரங்கள், அப்புறம் அங்கிருந்து பார்த்தா அந்த லேக் தெரியுது. இது ஆக்சுவலாக கேமராலலாம் எப்படி கேப்சர் ஆகும் தெரியல. இதெல்லாம் நேரடியாக வந்து பார்த்தா தான் நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எல்லாம் வந்துட்டோம். இங்கே இங்கே வந்து செக்இன் பண்ணதுக்காக பாருங்க எவ்வளோ ஒரு கியூ இருக்குதுன்னு. ஓகே, இங்கே பெரிய கியூ இருக்குது. கொஞ்சம் நல்லா இங்கே குளிரவே செய்யுது ஆக்சுவலாக சம்மர் டைமில். Let's go and check in first. முதல்ல ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போய் முதல்ல செக்இன் பண்ணிட்டு வரணும். செக்இன் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து சேஃப்டி அந்த ட்ரெஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வண்டியில் ஏறி போக வேண்டியதான். இதான் அந்த போட்டிங் போகிறதுக்கான இடம். எஸ். ஸோ முதல்ல நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே போய் செக்இன் பண்ணிடலாம். First will check in and then நம்ம போகலாம். Okay, thank you. So இங்கே வந்து செக்இன் பண்ணணும். இங்கே சைனை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ போய் அந்த வெசல்ஸ் போட போடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே நிறைய ட்ரெஸ் இருக்கிறாங்க. வந்து இங்கே வந்து வாங்கலாம்.
Or like that, or like that, okay? Make sure you guys are holding it just like you see me holding it here, so you can see that logo.
Safety இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்டுட்டு இருக்கும்போதே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அப்படியே ஓடி வந்து போட்டில் ஏறி உட்காந்துட்டோம்.
So it is very foggy, nothing is visible.
Climate கொஞ்சம் நார்மலாக ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேலையாக வந்து நாங்கள் கயாக்கிங் போகிற நேரத்துலலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் தூறல் மட்டும் தான் போட ஆரம்பிச்சது.
ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு நம்பர் அசைன் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வந்து குரூப் நம்பர் ஒன்றுன்னு அசைன் பண்ணியிருக்காங்க. Let's ready. கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது. ஆனால் பீதியை தாண்டி we are going to be explore two days kayaking.
ஆயிரம் தான் வெளியே ட்ரைனிங் கொடுத்தாலுமே தண்ணிக்குள்ளே இறங்குனதுக்கப்புறம் தான் நமக்கான உண்மையான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எங்கள் கூட வந்த கைடு வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணார். நிறைய எங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்தாரு. அது இல்லாமல் இந்த பக்கத்தில் இருக்க இந்த மலைகளை பற்றியும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். இந்த மலை வந்து ஃபுல்லாகவே சேண்டாலே ஆனது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். பக்கத்துலேயே ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு, அந்த ஃபால்ஸையும் காட்டினார்.
So okay, don't shake it. Wow, அங்கே வராங்களே, மூவ் பண்ணாத இரு. Wow, you have work out.
Could do this for probably four more hours and that's it.
ஆனால் இது வந்து ரொம்ப பயங்கர ஒர்க் அவுட்டுங்க. அப்பா, நாங்கள் ஒன் ஹவர் தான் எடுத்தோம், அதுக்கே மூச்சு தள்ளுது. அப்புறம் அப்படியே கடல் தண்ணி மாதிரி எப்படி அலையுது. Wow, see, wow, it's so wavy. I am feeling good. Wow, don't move anything. I don't have any control. இங்கே எல்லாருமே வந்து பாருங்க, நான் இவங்கெல்லாம் லாங் ஹவர்ஸ் நினைக்கிறேன், நாங்களாம் ஷார்ட் ஹவர்ஸு. ஓகே, மூச்சு வாங்குது. வாவ். ஓகே, நாங்கள் இந்த கல் பக்கத்துலேருந்து கல்லெல்லாம் தொட்டு பார்த்தோம், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ என் பையன்தான் இந்த போட்டுக்கு கேப்டன். எஸ், இந்த கீழே தனியாக தெரியுதான்னு தெரியல. ஓ
Oh no, mommy!
Okay, அந்த போட்டில் தான் வந்தோம். இப்போ வந்து இங்கே டிராஃபிக் இருக்குது, இங்கே நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ டிராஃபிக் கிளியர் ஆகிடுச்சு, திரும்பி போகிறோம்.
குகைக்குள்ளே போயிட்டு வர்றதுதாங்க இந்த டூரோட ஹைலைட்டே.
We're getting on the boat, I'll have to be on there first.
ஓரமாக போகிற அந்த பேர்டுக்காகவும் அதோட ஃபேமிலிக்காகவும் எல்லாரும் டிராஃபிக் வந்து கொஞ்சம் பிளாக் பண்ணாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று அது போகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தோம்.
Um, so if you guys want to race me, feel free to.
கடைசியாக ரைடை முடிச்சுட்டு திருப்பி வந்து போட்டுக்கே போயிட்டு மேலே ஏறிட்டாங்க. இந்த கயாக்கிங் டூர் மாதிரியே இன்னொரு போட் டூரும் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த போட் டூர் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் டூரு. ஸோ இதே மாதிரி மோர்ல சேம் காஸ்ட் தான். அது கொஞ்சம் இன்னும் நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உள்ளே வந்து அந்த லேக்கு, அந்த ஃபால்ஸு, அது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாகவும் சுற்றி காட்டுவாங்க. நாங்கள் கொஞ்சம் இடத்த கயாக்கிங்லேயே சுற்றுறனால இந்த போட் டூர் எடுக்கல நாங்கள். இங்கே ஒரு ஒர்க் ஆகாத ஒரு லைட் ஹவுஸ் இருந்தது. அதையும் வந்து அங்கே அந்த கைடு வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். இந்த லைட் ஹவுஸ் வந்து ஏன் வந்து ஒர்க் ஆகலை. எயிட்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் இந்த லைட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாளடைவில் வந்து நிறைய நியூ டெக்னாலஜி வந்தனால இதை நைன்டீன் எயிட்டில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வந்து மொத்தமாகவே இந்த லைட் ஹவுஸ் வந்து ஃபுல்லே வுட்லேயே வந்து அவங்க பில்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து இந்த லைட் ஹவுஸை மெயின்டைன் பண்ணுற ஒரு தங்குறதுக்கு ஒரு வீடும் உள்ளே இருந்திருக்குது. இது வந்து ஒரு ப்ரைவேட் இடம்ன்றதுனால கீழே வந்து நம்ம போய் பார்க்க முடியாது, போட்லேருந்து தான் பிக்சர் எடுத்துக்கணும். அந்த கைடு இன்னொரு டெக்னாலஜி ஒன்று காட்டினார். அவங்க நடுவில் தண்ணியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ரீனும் ரெட்டும் இருக்கிற மாதிரி ஒரு பலூன் மாதிரி இருந்தது. அதை வந்து சேனல்னு சொல்கிறாங்க. சப்போஸ் போட் வந்து அந்த சேனலில் கரெக்டான டைரக்ஷனில் போச்சுனாக்கா அது தக்கன மாதிரி தூரத்துலேருந்து ஒரு லேசர் லைட் வந்து கலர் மாறுது. ரெட்டு, க்ரீனு, ஒயிட்டுன்னு மூணு கலரில் வந்து அந்த லேசர் லைட் வந்து எரியுதுங்க. அதை வந்து அவர் டெமோவும் பண்ணி காட்டினார். ஸோ போட்டு வந்து கரெக்டான டைரக்ஷனில் போச்சுனாக்கா என்ன மாதிரி லைட் எரியுது அப்படின்றது.
ஸோ நல்லபடியாக கயாக்கிங் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ இறங்கிட்டு இருக்கோம் நாங்கள் போட்டில் இருந்து.
Thanks for coming today, folks.
Thank you
Watch your step on the way out.
Have a great rest of your day, you guys.
thank you thank you thank you guys. So நல்லபடியாக கயாக்கிங் முடிஞ்சாச்சு. ஆனால் உடம்பு தான் செம்ம டயர்டு, அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
தண்ணி எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க. வா, பீச்சு தான் இது. இங்கே விட்டால் இங்கேயே கூட உட்காந்து என்ஜாய் பண்ணலாம்.
அடுத்து நாங்கள் என்ன ஸ்பாட்டுக்கு போகலான்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை என்னோட அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம், மறக்காமல் பாருங்கள்.